அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்தும் வணக்கமும். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர் என்ற பல்லவி வரியோடு ஜெபிக்க அழைக்கின்ற திருப்பாடல் யாவேயின் அரச மாண்பு திருப்பாடல். யாவே கடவுளை அரசராக உருவகம் செய்து யாவே இறைவனே தங்களை ஆட்சி செய்கிறார் என்று இறைவனை புகழ்ந்து பாடுவதாய் அமைகின்ற ஒரு திருப்பாடல். யாவே இறைவன் இஸ்ராயல் மக்களை பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அளித்திருக்கிறார். இதற்கு உலக மக்கள் அனைவரும் சாட்சி. எனவேதான் உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர் என்று புகழ்ந்து பாடுகிறார். இந்த திருப்பாடலை இயேசு கிறிஸ்து பிறப்பின் நிகழ்விலே நாம் ஜெபிக்கின்ற பொழுது பொருளுள்ளதாய் இருக்கிறது. இயேசு ஆண்டவர் ஆன்மீக விடுதலையை, முழு விடுதலையை நமக்கு அளித்தார். பாவத்திலிருந்து அருள் வாழ்விற்கு நம்மை அழைத்து செய்தார். எனவே இயேசு கிறிஸ்துவுக்கு புதியதொரு பாடல் இதயத்தின் ஆழத்திலிருந்து, ஆன்மாவின் ஆழத்திலிருந்து பாடும் பொழுது இந்த திருப்பாடல் அர்த்தமுள்ளதாய் மாறுகிறது. இந்த திருப்பாடல் இயேசுவின் முதல் வருகையையும் மக்கள் இயேசுவின் மீது கொண்ட நம்பிக்கையையும் நமக்கு வெளிப்படுத்துவதாய் அமைகிறது. இந்த திருப்பாடலை ஜெபிக்கின்ற பொழுது சிமையோன் தீர்க்க தரிசன வரிகள் நம் கண்ணுக்கு நினைவுக்கு வருகின்றன. இயேசு ஆண்டவர் குழந்தையாய் இருந்த பொழுது எருசலேம் ஆலயத்தில் அவர் அர்ப்பணிக்க எடுத்துக்கொண்டு வருகின்ற பொழுது பாலன் இயேசுவை தன் கைகளில் ஏந்தியவராக சிமையோன் இவ்வாறு ஜெபிப்பார். ஆண்டவரே, உமது செற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போக செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. இவரே புறவினத்தார்க்கு இருளகற்றும் ஒளி, இவரே மக்களை பாவங்களிலிருந்து விடுதலையளிக்க வந்தவர் என்று மகிழ்ந்து பாடுகின்றார். எனவே இந்த திருப்பாடலை நாம் ஜெபிக்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவின் முதல் வருகையும் அவருடைய வருகையினால் பாடுகள், மரணம், உயிர்ப்பின் வழியாக நாம் அடைந்த மீட்புக்காக நாம் பாடல் ஆசிரியரோடு இணைந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்தி உலக மக்கள் அனைவரையும் நாம் இணைந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம் என்று அழைப்பு விடுக்கும் பொழுது இந்த திருப்பாடல் பொருளுள்ளதாய் அமைகிறது. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். ஏன் ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாட வேண்டும்? இந்த திருப்பாடலுக்கு முந்தைய நிகழ்வாக இஸ்ராயல் மக்களை யாவே இறைவன் மோயிசே வழியாக இதோ அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்தார். அப்பொழுது மோசேவும் இஸ்ராயல் மக்களும் இணைந்து பாடுகின்றனர். விடுதலை பயண புத்தகத்திலே வாசிக்கின்றோம், ஆண்டவர் மாண்புடன் புகழ் பெற்றார், எனவே அவரை பாடிடுவோம். இந்த திருப்பாடலின் பின்னணி என்ன? இப்பொழுது இஸ்ராயல் மக்களை இறைவன் பாரசீக மன்னன் சீருஸ் வழியாக பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை வழங்கியிருக்கிறார். மீண்டும் அவர்களுக்கு இதோ பாலும் தேனும் பொழியும் கானா நாட்டிற்கு அழைத்துச் செல்ல விடுதலையை வழங்கியிருக்கிறார். எனவே ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். நாம் இது இயேசுவுக்கு சொல்லும் பொழுது இயேசு நம்மை பாவத்திலிருந்து விடுதலை அளித்திருக்கின்றார். எனவே இதயத்தின் ஆழத்திலிருந்து, ஆன்மாவின் ஆழத்திலிருந்து இசையால் இறைவனை புகழ்ந்து, இயேசுவே உமக்கு புதியதொரு பாடல் பாடுகிறோம். காரணம், எங்களை இருளிலிருந்து ஒளிக்கும் சாவிலிருந்து வாழ்வுக்கும் அழைத்து வந்திருக்கின்றீர் என்று ஜெபிக்கின்ற பொழுது இந்த பாடல் மிகவும் பொருளுள்ளதாய் மாறுகிறது. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். ஆண்டவருடைய நீதி, இறை நீதி என்பது நாம் தகுதியற்ற நிலையிலும் நம் அருகதையற்ற நிலையிலும் இறைவன் அதை பார்க்காமல் நமக்கு மீட்பை வழங்குவது, வாழ்வை வழங்குவது, வழியை கொடுப்பது, இதோ நன்மைத்தனத்தால் நிரப்புவது, இதுதான் இறை நீதி. நாம் தகுதியற்ற நிலையிலும் இறைவன் நம்மை தகுதியுள்ளவர்களாக்குகின்றார். எனவே உலக மக்களோடு இணைந்து நாம் இறைவனை புகழ வேண்டும். இறுதியாக ஆசிரியர் இவ்வாறு ஜெபிக்கின்றார்: யாழினை மீட்டி இனிய குரலில் பாடுங்கள், எக்காளம் முழங்கி கொம்பினை ஊதி பாடுங்கள். செம்மறி ஆட்டுக்கடாவின் கொம்பிலிருந்துதான் இந்த கொம்பு என்ற இசைக்கருவி தயாரிக்கப்படுகிறது. பழைய ஏற்பாட்டிலே 70 முறை இந்த கொம்பு என்ற இசைக்கருவி பயன்படுத்தப்பட்டுள்ளது. அரசர் அரியணை ஏறுகின்ற பொழுது எக்காளம் முழங்கி கொம்பினை ஊதுவார்கள். யூபிலி ஆண்டிலும் இதை நாம் பார்க்கிறோம். எக்காளம் என்பது வெற்றியின் அடையாளமாய் இருக்கிறது. எனவே எக்காளத்தோடு கொம்பினையும் ஊதி இதோ அரசர் அரியணை ஏறுகிறார் என்று மகிழ்ந்து பாடுகின்றார் திருப்பாடல் ஆசிரியர். இதோ இயேசு ஆண்டவர் நமது இதய அரியணை ஏறி நம் இதயத்தை ஆன்மாவை ஆட்சி செய்கின்றவராய் அமர்கின்ற பொழுது நாம் இதயத்தின் ஆழத்திலிருந்து, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இதோ ஆன்ம கீதத்தை பாடி அவருக்கு புகழும் பொழுது இந்த பாடல் பொருளுள்ளதாய் அமைகிறது. அவருடைய மீட்புக்காய் அருளுக்காய் நன்றி செலுத்தி புதியதொரு பாடல் பாடுகின்ற பொழுது இந்த பாடல் திருப்பாடல் மிகவும் அர்த்தமுள்ளதாய் மாறுகிறது. ஜெபிப்போம். அன்பு தந்தை இறைவா, உலக மக்கள் அனைவரும் மகிழ்ந்து உமக்கு புதியதொரு பாடல் பாடுகின்றனர்.
அன்று எகிப்திலிருந்து விடுதலை, பிறகு பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை, இறுதியாக இயேசு ஆண்டவர் வழியாக நீர் கொடுத்த அந்த மாபெரும் விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை. எனவே வானக தூதரணியோடு நாங்களும் இணைந்து உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக, மண்ணுலகில் மனிதருக்கு மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாக என்று புதிய பாடல் பாடி உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக நீர் வழங்கிய மீட்புக்காக, அருள் வாழ்விற்காக, ஆசிக்காக நன்றி கூறுகிறோம். உம் திருமைந்தன் இயேசு வழங்கிய அந்த அருள் வாழ்வில் நிலைத்து நின்று என்றும் உம்மை புகழ்ந்து மீண்டும் மீண்டும் புதியதொரு பாடலை இதயத்தின் ஆழத்திலிருந்து பாட வரம் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.